அதிமுக கூட பாஜக இணைஞ்சிட்டாங்க, பாமக இணைஞ்சிட்டாங்க. தேமுதிக இணையுமா இணையாதா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருந்துட்டு இருக்கு. தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஜனவரி மாதத்துல பொதுக்குழுவுல பொதுக்கூட்டத்துல அந்த அறிவிப்பு வெளியிடப்படும்னு பிரேமலதா விஜயகாந்த் ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ சஸ்பென்ஸ் வச்சு அந்த அறிவிப்பை சொல்லியிருக்காரு. கூட்டணி யாருடன் அப்படிங்கிறத முடிவு செஞ்சிட்டதா பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காரு. ஆனா யாருடன் கூட்டணி அப்படிங்கிறத பத்தி இதுவரை எந்த விதமான அறிவிப்பும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆஹ் அந்த கூட்டணி யாருடன் அப்படிங்கிறத தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பென்ஸ் வச்சு அத்தோட அதை முடிச்சிருக்கிறாங்க. யாருடன் அவர் கூட்டணி போக போகிறார் அப்படிங்கிறது இதுவரை யாருக்குமே தெரியல. ஏன்னா அதிமுக சைட்ல இருந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை எந்த விதமான தகவலும் வரல. பாஜக தரப்புல இருந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை எந்த விதமான தகவலும் வரவே இல்லை. ஏன் விஜய் தரப்புல இருந்தோ அல்லது திமுக தரப்புல இருந்தோ எந்த கூட்டணி எந்த கட்சியில இருந்தும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினதா இதுவரை தகவல் வழி வரவே இல்லை. ஆனா பிரேமலதா விஜயகாந்த் நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை கூட்டணி வந்து முடிவு செய்து விட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ யாருடன் தான் அவங்க கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிர்வாகிகள் பலர் சொல்ற ஒரு சில கருத்து அதிமுக கூட தான் அவங்க கூட்டணிக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடியும் அவங்க வந்து அதிமுக கூட தான் கூட்டணியில இருந்தாங்க. அதனால அவங்க வந்து அதிமுக கூட தான் கூட்டணிக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தெரியல யாருடன் அவங்க கூட்டணி போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை நிர்வாகிகளுக்கே சரியான ஒரு தகவல் இல்லை. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல்ல அதிமுக கூட கூட்டணியில இருந்தப்போ நாற்பத்தி ஒரு தொகுதிகளை அஹ் விஜயகாந்த் வாங்கினாரு. வாங்கி அதுல பெரும்பாலான தொகுதியில ஜெயிச்சாரு. இருபத்தி ஒன்பது தொகுதி ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு அஞ்ச அந்தஸ்துக்கு வந்தாரு. திமுகவுக்கு எதிர்கட்சி தலைவருங்கிற ஒரு பதவியை கூட விட்டு தராம அவர் வந்து அந்த இடத்த பிடிச்சாரு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போனாரு. ஆனா அதுக்கப்புறம் வரிசையா அவருக்கு வந்து சரிவு தான் கிடைச்சது. விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறம் சுத்தமா அவரோட கட்சி வந்து இப்ப உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாருமே சொல்றாங்க. இந்த சூழல்ல இப்போதைக்கு இந்த வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இன்னொரு ரெண்டு மாசத்துல நடக்க போது இந்த தேர்தல்ல அதிமுகவுடன் தான் தேமுதிக கூட்டணிக்கு போக அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் நிர்வாகிகள்லாம் சொல்றது என்னன்னா, அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆல்ரெடி முடிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அதான் ஆனா அவங்க கேட்கிற தொகுதி என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாற்பத்தி ஒரு தொகுதி எங்களுக்கு கொடுத்தீங்க, அதே போல இந்த முறை நாற்பத்தி ஒரு தொகுதியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் தரப்புல கேட்டதா ஆஹ் தேமுதிக தரப்புல இருந்து ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா அதிமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எட்டுல இருந்து பத்து தொகுதி மட்டும்தான் நாங்க தரப்படும், அதுக்கு மேல எல்லாம் தர முடியாது. உங்களோட வாக்கு வகத சதவீதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சரிஞ்சிருச்சு, வாக்கு வங்கி மொத்தமாவே இல்லை, இப்ப வெறும் பாயிண்ட் எயிட் சதவீதம் தான் உங்கள்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது நாங்க அவ்வளவு சீட்ல உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புல சொன்னதா ஒரு சில தகவல்லாம் வெளிவந்திருக்கு. இருந்தாலும் தேமுதிகவுக்கு அதிமுகவுல இடம் கிடைக்குமா, அவங்க எவ்வளவு சீட்டு தருவாங்க அப்படிங்கிறது பொறுத்து இருந்துதான் தெரிய வரும். தேர்தல் வர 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 எந்த நேரத்துல எப்படி நடக்கும்னு தெரியாது. அதிமுக கூட தான் போவாங்கிறதும் சொல்ல முடியாது. திடீர்னு விஜய் கூட கூட கூட்டணி வைக்கிற வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா திமுக கூட கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திமுக எதிர்த்து தொடங்கப்பட்ட தேமுதிக அவங்க கூடயே கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்க வந்து வைகோலாம் கூட சேர்ந்திருக்காரு. ஆஹ் இது போல ஆஹ் அரசியல் அப்டேட்டுகள் அடுத்தடுத்து ஒவ்வொன்றா வந்துகிட்டே இருக்கு. என்ன அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.